Praise the Lord. உங்கள் ஒருவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்காக வாழுகிற இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில இந்த உலகத்துல அநேக உபத்திரவங்கள், பிரச்சனைகள், சோதனைகள், சோர்வுகள், அதரியங்கள் அதெல்லாம் வரலாம். பிசாசு அதெல்லாம் கொண்டு வந்து நம்மளை என்ன பண்ண பார்ப்பான், வீழ்த்த பார்ப்பான், தேவன்கிட்ட பிரிக்க பார்ப்பான். அதனால் எந்த பசியோ பட்டினியோ நிர்வாணமோ நாசமோசமோ இன்பமோ துன்பமோ எதுவும் அவருடைய அன்பிலிருந்து நம்மளை பிரிக்க முடியாது. இது எல்லாவற்றிலும் முற்றும் நிச்சயங்களாக இருக்கிறோம். ஏனென்றால் இயேசு இது எல்லாவற்றின் வழியாக கடந்து சென்று எல்லா சோதனைகளையும் அவர் சகித்து நமக்கு ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். அந்த உலகத்தை ஜெயித்த தேவன் நமக்குள்ள இருக்கிறனால நாமும் ஜெயிப்போம். ஹல்லேலூயா. சில நேரங்கள் பாருங்க, இந்த டெம்டேஷன் வழியே போகும்போது அப்படியே ஒரு பலவீனங்கள் வருது, சோர்வுகள் வருது. அப்படியே நம்ம விசுவாசம் ஒன்றும் இல்லாமல் போயிடுமோ, நம்ம பின்வாங்கி போயிடுமோ, ஒருவேளை நம்ம விசுவாச வாழ்க்கை தோற்று போயிடுமோ அப்படிங்கிற பயம் வருது, விரக்தி வருது. ஆனால் கவலைப்படாதீங்க, இது எல்லாவற்றையும் தேவன் ஜெயித்திருக்கிறாரு. இந்த உலகத்துல பாருங்க, இயேசு வாழும் பொழுது எல்லா இடங்களிலும் அநேக பாடுகள், பிரச்சனைகள், சோதனைகள் வழியா வர்றாரு. ஆனா குறிப்பா சிலுவையில அநேக விஷயங்களை அவர் அனுபவிக்கிறார். அவர் பாருங்க, அவர் சொல்லணும்னா பாடுகளை சிலுவையில என்ன பண்றாரு, சகிக்கிறார். ஏன்? எல்லாமே நமக்காக, நம்மை காப்பாற்ற அவர் தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்கிறாரு. குறிப்பா ஒரு சிலுவையினுடைய மரண பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அன்றைக்கு வாழ்ந்த காலங்கள்ல எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு சிலுவை புனித சின்னமா இருக்கலாம், ஆனால் அன்றைக்கு அது ஒரு மரண தண்டனை, ஒரு பயங்கரமான ஒரு கொடூரமான ஒரு தண்டனை. இப்போ இயேசுவுக்கு தெரியும். ஏன்னா அந்த ஊர் மக்களினுடைய அந்த வழிப்போக்கின் வழியாக, அவங்களுடைய ட்ராவல் பண்ணுற அந்த வழியாக ஊருக்கு அவுட் சைடில் தான் பார்த்தீங்கன்னா சிலுவை மரணங்களை நிறைவேற்றுவாங்க. அப்போ இயேசு ஊழியத்தின் காரணமாக உள்ளேயும் வெளியிலையும் போயிட்டு வரும்போது அந்த மாதிரி ஆட்களை அவங்க பார்க்கும் போதெல்லாம் அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகிருக்கும். ஒரு நாள் நானும் இப்படி தான் அறையப்பட போகிறேன், ஒரு நாள் நானும் இப்படி தான் தொங்கப்பட போகிறேன். அது ஒரு மனுஷனாக அவர் பார்க்கும் பொழுது, யோசிக்கும் பொழுது எப்படி இருந்திருக்கும்னு சொல்லிட்டு ஒரு மனுஷனாக இருக்கிற நமக்கு கண்டிப்பாக புரியணும், தெரியணும், தெரியும் இல்லையா? அப்போ அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்து நம்ம இதுக்காக தான் வந்தோம்னு சொல்லி அவர் எல்லாத்தையும் தாண்டி போகிறார். ஆனால் அந்த கடைசி நேரம், சிலுவையில் ஒப்பு கொடுக்குற நேரம், அவருக்கு மரணத்துக்கு ஏதுவான துக்கம். சீஷர்களை கூப்பிட்டு பேசுகிறார் கெத்செமனே தோட்டத்தில், என்னுடைய ஆத்துமா மரணத்துக்கு எதுவான துக்கம் கொண்டிருக்கு, என்னால் சில விஷயங்களை சகிக்க முடியல, நான் ஒன்றுமே செய்யாத அவர் இவ்வளோ கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பாடுகளையும் சிலுவையும் மொத்த உலகத்தின் பாவத்தையும் சுமத்திருக்கிற சாதாரண விஷயம் இல்லை. அவருக்கு புரியும் எவ்வளோ வலி, எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ தூரம் ஒரு மனுஷனாக இருந்து அவருக்கு அது ஃபீலிங் இருந்திருக்குன்னு. அப்போ கூட இதாட்ட கேட்குறாரு, இதை எடுத்து போடுமோனா எடுத்து போடுங்க, என்னால் என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தம்னு சொல்லி. அதே நேரத்தில் பாருங்கள், சிலுவையில் நமக்காக நிர்வாணமாக தொங்கப்படுறாரு. எல்லா இடங்களையும் என் தேவனே என் தேவனே ஏன் கைவிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் தனித்து விடுறப்படுற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. இதா இயேசுவை தனித்து அந்த ஒரு இடத்துல விட்டார், கைவிட்டார். ஏன்? நம்மளை கை தூக்கும்படி, நம்மளை ஒருபோது விட்டு விலகக்கூடாதுங்கிறதுக்காக, நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்காக அவர் இருப்பதற்காக, நம் மத்தியிலே வந்து வாசம் செய்ய, நம்மளுடைய ஆலயமாக மாற்ற எல்லாவற்றிலும் பாருங்க, இயேசு தன்னையே ஒப்பு கொடுத்தார். அப்ப இது எல்லாம் இன்றைக்கும் நம்ம தேவனை நம்பி போயிட்டு இருக்கிற விசுவாச வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, தேவனுக்காக, தேவனுடைய ராஜ்யத்திற்காக அவர் வார்த்தைகளை நம்ம விசுவாசிக்கும் பொழுது, சக சகோதரர்களோடு நம்ம அன்பாக இருக்கும் பொழுது, அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது எவ்வளவோ பிரச்சனைகள் பாடுகள் வரத்தான் செய்யும். எத்தனை விஷயங்களை பொறுத்து கொள்ள வேண்டியிருக்கு, சகித்து கொள்ள வேண்டியிருக்கு. எத்தனை நேரங்களில் சுவிசேஷம் சொன்னா போனால் கூட நம்மளை எதிரிகளாக பார்க்குறாங்க, மதம் மாத்துறவங்களா நினைக்கிறாங்க. எல்லாமே நமக்கு சில நேரங்கள் ஒரு பலவீனமாகவே போயிடுது, சோர்வு ஏற்படுத்துறது. ஆனால் வசனம் சொல்லுகிறது, எபிரேயர் நாலாம் அதிகாரத்தில் பாருங்க பதினைந்து, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராய் பிரதான ஆசாரி நமக்கு இருக்கிறார். குறிப்பாக அதில் இன்னொரு பாருங்க ஏழு, அதிலே எபிரேயர் ஐந்து ஏழுல, அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் நம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு நாம் தாம் பரி பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி. அவர் அவ்வளத்தையும் சகிச்சதுக்கு காரணம் என்ன? அவருக்கு கீழ்ப்படுகிற நாம் பூரண ரட்சிப்பை பெற. இப்போ இயேசு பிள்ளையா நம்ம மாறியிருக்கோம். இப்போ அவர் அன்பை காட்ட நம்ம சில நேரங்கள் இந்த பாடுகளை சகிக்க வேண்டியிருக்கு. அப்படி சகித்தா மற்றவங்களுக்கு அது ஆசீர்வாதம். ஆனால் அந்த சகிப்புக்கெல்லாம் தேவன் பலனை தருகிறார். உன்னுடைய பிரயாசத்திற்கான பலனை நான் தருவேன், நான் மறக்க மாட்டேன் என்று சொல்கிறார். இம்மையிலும் மறுமையிலும் நூறத்தனையான பலனை நீங்கள் அடைவீங்க, எனக்காக ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் கூட என்று. ஆகவே தேவ பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள், போராட்டங்கள், பலவீனங்கள், சோர்வுகள் வந்தாலும் அதை எல்லாவற்றையும் நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஏனென்றால் ஜெயித்தவர் உங்களோடு இருக்கிறார். அந்த பரிதபித்து நீங்கள் செய்த எல்லா பிரயாசத்திற்கான பலனும் உங்களுக்கு கைமேலே வருகிறது. ஆனால் தொடர்ந்து முன்னேறி செல்லுங்கள். சிலுவைக்கு பின்பாக மிகப்பெரிய உயிர்த்தெழுதல் நடந்து மகிமைப்பட்டது போல உங்களுக்கும் மிகப்பெரிய மகிமை காத்து கொண்டிருக்கிறது. தேவன் உங்கள் மூலம் மகிமைப்படுவது உறுதி. ஆமென். நன்றி தகப்பனே, என்னோடு இணைந்து இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். அப்பா, அவர்களுக்கு இந்த வார்த்தைகள் மூலமாக நீர் ஆறுதலையும் தேறுதலையும் பலத்தையும் கொடுத்திருக்கிறீங்க, தைரியத்தை கொடுத்திருக்கிறது. நன்றி. அப்படியே அவர் வாழ்க்கையில் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.